ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிவிஎஸ்ல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருணா டிவிஎஸ் ஷோரூம் இங்கே தான் ஒர்க் பண்ணுறதுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ், சர்வீஸ், மார்க்கெட்டிங் மூணு டிபார்ட்மெண்ட்க்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட அவங்க அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். பெண்கள் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்களுடைய அட்ரஸ் என்ன அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அருணா டிவிஎஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எதிரில் சொல்லியிருக்காங்க. கலசப்பாக்கம், திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six five nine five five double two five nine அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.